Okay viewers, நம்மளுடைய வசந்தம் நகர் பார்த்தீங்கன்னா இனாகிரேஷன் ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு அடிப்படை வசதிகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, மின்சாரம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய வசதிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகபட்சமாக நிறைய காசு கொடுக்கணுமோ அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க வேண்டாம். மெயினாக நம்மளுடைய பார்த்தீங்கன்னா DTCP அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுப்பாளையம். ஸோ இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chennimalai to ஊத்துக்குளி மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இங்கிருந்து நீங்கள் chennimalai ஆண்டவர் முருகர் கோயிலுக்கு போகணும், ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் வந்து ரீச் ஆகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சரௌண்டிங் எல்லாமே ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல வந்து ஒரு மனை வாங்கணும்னா எவ்வளோ வரும் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப அதிகம்லாம் இல்லைங்க, ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
ஓடும் வரையில் வெற்றி நமக்கு, ஓடுதல் நிறுத்தாதே. தேடும் வரையில் வாழ்க்கை நமக்கு, தேடுதல் நிறுத்தாதே. வாழும் வரையில் பூமி நமக்கு, வாழ்வதை நிறுத்தாதே. தடை தாண்டி பாரு, தடை சொல்வதாரு, விடை தேடி பாரு, உன்னை வெல்வது யாரு யாரு. ஓடும் வரையில் வெற்றி நமக்கு, ஓடுதல் நிறுத்தாதே. தேடும் வரையில் வாழ்க்கை நமக்கு, தேடுதல் நிறுத்தாதே.
ஸோ இன்னைக்கு நம்மளுடைய வசந்தம் நகருடைய ஒரு கிராண்ட் இனாகிரேஷன் தான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் புக்கிங்கும் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கூட ஒரு ஏஜென்ட் இருக்காரு, அது போக வாடிக்கையாளரும் இருக்காங்க. ஸோ வாங்க அவங்க கிட்ட கேட்கலாம். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
உங்க நேம் சொல்லுங்க சார்.
வெங்கடேஷ்.
ஓகே சார், நீங்கள் ஒரு ஏஜென்ட் இல்லையா?
ஆமாங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய கஸ்டமர்ஸை பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி நீங்கள் மேனேஜ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்மளோட நியூ லான்ச்சிங் வேறு.
கண்டிப்பா.
ஸோ அதை பற்றியும் அந்த கஸ்டமர்ஸ் பற்றியும் ஸோ சில விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள்.
அதான் இதுக்கு முன்னாடி எல்லாரும் எப்படி சைட் பண்ணுறாங்களோ, நம்ம சக்தி ப்ரமோட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நன்மையை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம் இதை.
ம் ஓகே,
இப்போ வந்து புதுவிதமாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா முதல்லையே 2 லட்ச ரூபா கொடுத்து உங்களுக்கு எந்த ஃப்ளாட் பிடிக்குதோ அந்த ஃப்ளாட்டை நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம்.
ம் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே
சூஸ் பண்ணி கிரையம் பண்ணிக்கலாம். 2 லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம்.
ஓகே,
மீதி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக 20 மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க.
ம்
ஓகேவா? அந்த 20 மாதத்தில் உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ முடிஞ்ச வரைக்கும் 50,000 ரூபா கொடுக்கலாம் திடீர்னு. இல்லை உங்கள் கையில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு டோட்டலாக கடைசி ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி உங்களுடைய பத்திரத்தை வந்து மீட்டுக்கலாம்.
மீட்டுக்கலாம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிறோம். இது வந்து கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக ஓரளவுக்கு பிடிச்ச விஷயம்.
ம்
இப்போ ஏன்னா ஒட்டு மொத்தமாக 5 லட்ச ரூபாய்ங்கும் போது யார்ட்டையுமே இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு இல்லை.
இருக்காது.
அப்படிங்கிற பட்சத்தில் 2 lakhs அப்படிங்கிறது எல்லார்த்திட்டையுமே ஓரளவுக்கு பெரட்டக்கூடிய விஷயம் தானே.
ஓகே. ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் வந்து அந்த சிஸ்டத்தை வந்து இப்போ மெயின்டைன் பண்ணி நாங்கள் எடுத்துருக்குறோம். இது எங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குங்கிற நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே.
எங்களுக்கு வாடிக்கையாளர்களும் அதை வந்து எங்களுக்கு அந்த வந்து வெற்றியை தேடித்தரணும்.
ஓகே.
இடம் நல்ல இடம், இயற்கை சார்ந்து. இன்றைக்கி வந்து டவுனுக்குள்ளே போயிட்டு ஒரு பொல்யூஷன் பயங்கரமாக இருக்குது.
ம்
எல்லா விதத்துலேயும் போக இரும்பல், காய்ச்சல், சளி. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல்.
ம் ம்
இப்போ நீங்கள் நிற்கிறீங்க, எவ்வளோ காற்றடிக்குது, நல்லா இருக்கா?
ம் ம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி காத்தெல்லாம் நம்ம வந்து சிட்டிக்குள்ளே எதிர்பார்க்க முடியாது.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த மலை சார்ந்த சூழ்நிலைக்கு இப்போ எல்லாருமே அவங்கவுங்களே இப்போ தள்ளி வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்
என்னதான் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி சத்தம், ரொம்ப இரைச்சல், ரொம்ப ஒரே இதாக இருக்கிற இடத்துல எல்லாம் இருந்துட்டு இப்போ தனிமையில் வந்து கொஞ்சம் ஒரு இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, லைஃபு கொஞ்சம் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியம், லைஃபு, நம்மளை சார்ந்தவங்களும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
ம் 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 பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா. ஓகே. ம் ஓகே.
அதுக்காகத்தான் இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து நாங்கள் பண்ணி போட்டிருக்கிறோம்.
Super sir.
Customer எங்கிட்ட கேட்டார், சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ, பார்த்துட்டாரா சைட்டை?
இன்றைக்கி பார்த்துட்டாரு, சொன்னார் இந்த மாதிரி வந்து 2 பக்கம் ரோடுன்னு சொன்னங்காட்டி 2000 சதுரடி எடுக்கிறதா எங்கிட்ட சொல்லியிருக்கிறாரு.
பார்த்துக்கிட்டே இருக்காரா? ஓ,
அவங்க வீட்லேயும் கலந்துக்கிட்டு சொல்லிட்டு வந்து ஒரு டைம் வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டிட்டு டோக்கன் போட்டு ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து கரை பண்ணிக்கலான் இருக்கார்.
ஓகே okay sir, thank you. Anyway சூப்பராக சொன்னீங்க. சரி, வாடிக்கையாளர் உங்ககிட்ட ரொம்ப அதிகமான கொஸ்டின்லாம் கேட்க மாட்டேன், ஏன்னா சாரே ஃபுல்லாக உங்களை பற்றி சொல்லிட்டாரு. ஸோ உங்களுக்கு இடத்த பார்த்தோன்னே என்ன ஒரு ஃபீல் பண்ணீங்க?
ஃபைனாக இருக்குங்க.
ஃபைனாக இருக்குது. வா, ஃபைனாக இருக்குது, வேற லெவல். ஸோ இப்போ எப்படி ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து டிசைட் பண்ணிக்கலாங்கிற பிளானில் இருக்கீங்களா?
இல்லை இல்லை, நானே இங்கே அட்வான்ஸ் போட்டுருவேங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை.
ஒய்ஃப் கிட்டலாம் கேட்கும்போது நானே டிசைட் பண்ணிட்டேங்கிறாரு.
ஆமாங்க.
ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ஆமாம்.
ஸோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஓகேவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
Okay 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 okay, thank you.
So super. Anyway வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் கூட நம்ம இதை பிளான் பண்ணலாம். ஓகே, எனிவே ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. ஒரு ஏஜென்ட்டாகவும் சில விஷயங்கள் வந்து நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. ஒரு வாடிக்கையாளரும் அந்த இடத்த பார்த்தோன்னே எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மனைக்கு ஓனர் ஆகணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சா, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியாவில் நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு கரெக்டான சாய்ஸ் தான். ஸோ இங்கே நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு டயல் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கான மனையை உடனே புக் பண்ணுங்க. பொதுவாகவே நம்ம ஒரு இடம் வாங்குறோம், ஒரு மனை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற அடிப்படை வசதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாரும் பார்க்கக்கூடியதான், அதாவது பேருந்து வசதி இருக்கா? ஏன்னா நம்ம வாங்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப இன்டீரியராக இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு பேருந்து வசதி இருக்காது. பட் நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், நம்மளுடைய சைட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் திருப்பூர்லேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஊத்துக்குளி வந்துட்டீங்க அப்படின்னாலே எக்ஸாக்டாக புதுப்பாளையத்துக்கு நம்மளுக்கு வந்துடலாம். அதே நீங்கள் ஈரோட்லேருந்து வரீங்க அப்படின்னா chennimalai ஊத்துக்குளி தாங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்மளோட சைட் வந்து மெயின் ரோட் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட் பேஸ்னாலே உங்களுக்கு பேருந்து வசதி சொல்லவே வேணாம். 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேருந்து வசதி இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான சைட்டை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து உடனே கால் பண்ணுங்க. ஸோ இதோட சைட்டோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் நீங்கள் 2 லட்ச ரூபாய் கொடுத்தாலே போதுங்க. முன்பணமாக நீங்கள் 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா மீதி தொகையை வந்து EMI ஆப்ஷன்ல நீங்கள் எடுத்துக்கலாம். உடனடியாக கிரையமும் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அரசு மானியத்தோடமும் உங்களுக்கு வங்கி கடன் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு ஆஃபரை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்மளோட சைட் வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி, அதாவது chennimalai to ஊத்துக்குளி மெயின் ரோட்லேயே இருக்குங்க, புதுப்பாளையம் தான். ஸோ இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ராலிங் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் டயல் பண்ணுங்க, உங்களுக்கான மனையை புக் பண்ணுங்க. வசந்தம் நகர்ல இப்ப நம்ம பார்க்க போற அடிப்படை வசதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மின்சாரம் தாங்க. மெயினா வந்து ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க வந்து கரண்ட் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். ஏன்னா மனையை வாங்கிட்டு அப்புறம் கரண்ட் இல்லைன்னா என்னங்க பண்ண முடியும்? பட் இப்ப பாத்தீங்க அப்படின்னா நீங்க கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம சைட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா மின்சார கம்பம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்த அடிப்படை வசதி என்ன அப்படின்னா குடிநீர். ஸோ மின்சாரம் குடிநீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தண்ணி இல்லாம மனை வாங்கி என்ன பண்ண போறோம்? அந்த இடத்துல தண்ணி இருந்தாதான் அந்த பூமிக்கே ஒரு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ அடிப்படை வசதியிலும் அழகா அமைச்சு கொடுத்த இடம் வந்து ரொம்ப அதிகமா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. வெறும் 2 லட்சம் ரூபாய் இருந்தா போதும், நீங்க வந்து ஒரு மனைக்கு ஓனர் ஆயிடலாம். அதாவது நம்மளுடைய ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸோட எண்ணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமா பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் ஒரு ஓனர் ஆகணும், வீட்டுக்கு ஓனர் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. ரொம்ப குறைவான பணத்துல, அதாவது நீங்க மாதம் மாதம் வந்து வாடகை கொடுத்துட்டு இருக்க காசை வந்து EMI கட்டினீங்கனாலே போதும், நீங்களும் ஒரு மனைக்கு ஓனர் ஆகலாம். ஸோ இந்த ஒரு அழகான ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய சைட் வந்து எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுப்பாளையத்துல தான் இருக்கு. ஸோ இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா chennimalai to ஊத்துக்குளி மெயின் ரோட்லயே இருக்குங்க. ஸோ இன்னும் டீடைலா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் டயல் பண்ணி உங்களுக்கான மனையை உடனே புக் பண்ணுங்க. sri sakthi promoters வழங்கக்கூடிய பிரம்மாண்டமான படைப்பு தாங்க நம்மளுடைய வசந்தம் நகர். ஸோ இப்போ நம்ம பார்க்க போற அடிப்படை வசதி என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. நான் ரோட்ல நின்றுட்டு இருக்கேன். ஸோ ரோட் ஃபெசிலிட்டிஸ், அதாவது தார் சாலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட் பார்த்தீங்கன்னா 30 ஃபீட், அதாவது 30 அடியிலும், கட் ரோட் பார்த்தீங்கன்னா 23 அடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயினா நம்ம ஒரு மனை வாங்கிட்டோம், வீடு கட்டுறோம் அப்படின்னாலே அதுக்கு கன்ஸ்ட்ரக்ட் வந்து, அதாவது ரோட் வந்து ரொம்ப அழகா இருக்கணும், ரொம்ப சிறப்பா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அடிப்படை அழகான வசதியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க என்ன ரேட்ல இருக்கும் அப்படின்னு தான் ரொம்ப நேரமா நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இங்க நீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப அதிகபட்சம்லாம் வேண்டாங்க. ஜஸ்ட் ஒரு 2 லட்சம், அதாவது 2 lakhs இருந்தாலே போதும். அதை நீங்க கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா முன் பணமா எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வீட்டு மனையை நீங்க செலக்ட் பண்ணி கிரையம் பண்ணிக்கலாம். மீதி தொகை பார்த்தீங்கன்னா மாத தவணை முறை, அதாவது EMI ஆப்ஷன்ல வந்து அழகான ஒரு வீட்டு மனை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பயே நீங்க கெத்தா சொல்லிக்கலாம், நானும் ஒரு வீடு கட்ட போறேன்டா, மனை வாங்க போறேன்டாங்கிற மாதிரி. ஸோ கண்டிப்பா இந்த விஷயத்தை வந்து உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆகட்டும், இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், இல்ல வீட்டு பக்கத்துல இருக்கவங்களாகட்டும், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி நீங்க பார்த்த உடனே நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா கீழே ஸ்க்ராலிங்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் டயல் பண்ணி உங்களுக்கான ஒரு மனையை உடனடியாக புக் பண்ணுங்க. வெல் வியூவர்ஸ், நம்மளுடைய வசந்தம் நகர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் மெயின் ரோட் பேஸ் பண்ணி நம்மளுக்கு சைட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நான் நின்றுட்டு இருக்க இடமே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் தான். ஸோ என்னோட பேக் ட்ராப்ல நீங்க வந்து நம்மளோட சைட் பார்த்துட்டு இருப்பீங்க, எவ்வளோ அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு. மனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது சதுரடி வந்து உங்களுக்கு பிரிச்சிருக்காங்க. அந்த உங்களுக்கு கல் எல்லாமே அந்த அடிக்கல் எல்லாமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அழகா அமைச்சிருக்காங்க. இது எத்தனை அடியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட், 1200 ஸ்கொயர் ஃபீட்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு ஓகேவா இருக்கோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எகெயின் சொல்லிடுறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா நீங்க மாத தவணை முறை, அதாவது EMI ஆப்ஷன்ல வந்து ஒரு மனை வந்து யாருனாலையுமே கொடுக்க முடியாது. பட் நம்மளுடைய sri sakthi promoters கொடுத்துட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய மனைகள் எல்லாமே கைராசியான மனைகள் மட்டும்தான். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு புதுசாக ஒரு பிரம்மாண்டமான படைப்பு தான் நம்முடைய வசந்தம் நகர். ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 2 லட்சம் ரூபாய் இருந்தா போதுங்க, நீங்க வந்து ஒரு மனைக்கு ஓனர் ஆகலாம். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் டீட்டெயிலாக நீங்க தெரிஞ்சுக்கணும், இல்லை மனையை நீங்க விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணாலே போதும், உங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப அழகா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய வசந்தம் நகர்ல பாத்தீங்க அப்படின்னா விலை குறைவா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த டவுட் வந்து உங்களுக்குள்ள இருக்கும். அதாவது இந்த சைட் பாத்தீங்கன்னா DTCP அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகளா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு இல்லையா? கண்டிப்பா அந்த டவுட்டே வேண்டாங்க. நம்மளுடைய சைட் பாத்தீங்கன்னா DTCP ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ விலை கம்மியா இருக்கு அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா இல்ல இதுல எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கால் பண்ணியும் கேட்கலாம், இல்ல டைரக்டா நம்ம சைட்டை வந்து விசிட் பண்ணியும் நீங்க பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய சைட்ல பாத்தீங்க அப்படின்னா வெறும் 2 லட்ச ரூபாய் நீங்க முன்பணம் கொடுத்தாலே உங்களுக்கான ஒரு வீட்டு மனையை நீங்க சொந்தமா ஒரு ஓனரே ஆயிரலாங்க. அதாவது மாத EMI தான். நீங்க வீட்டு வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்களா, வாடகை கொடுக்குற பணத்துல வந்து ஒரு சொந்த மனையை வாங்குறது வந்து வாய்ப்பே கிடையாது. பட் நம்மளுடைய sri sakthi promoters வந்து உங்களுக்காகவே வழங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓவரால் நம்மளுடைய சக்தி ப்ரமோட்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா எல்லா தரப்பு மக்களுமே வந்து ஒரு சொந்த வீட்டுல வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த ஒரு செயல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கைராசியான நிறுவனத்துல ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான கரெக்டான சாய்ஸ் வந்து நம்மளுடைய வசந்தம் நகர் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியா உங்களோட போன் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு டயல் பண்ணுங்க, உங்களுக்கான வீட்டு மனையை புக் பண்ணுங்க.
ஓடும் வரையில் வெற்றி நமக்கு, ஓடுதல் நிறுத்தாதே. தேடும் வரையில் வாழ்க்கை நமக்கு, தேடுதல் நிறுத்தாதே.
ஓகே வியூவர்ஸ், நம்மளுடைய sri sakthi promoters வழங்கக்கூடிய பிரம்மாண்டமான படைப்பு தாங்க நம்முடைய வசந்தம் நகர். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய வசந்தம் நகருடைய கிராண்ட் இனாகிரேஷன் நடந்தது. இன்னைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க, இன்னைக்கு பூஜை போட்டாங்க, எல்லாமே நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இங்க என்னென்ன மாதிரி அடிப்படை வசதிகள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து ரொம்ப நாளாவே வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்து ஓனர் ஆகணும், நம்மளுடைய கனவு வந்து நினைவாகாமே இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணிருந்தீங்கன்னா இனி அந்த கவலையே வேணாங்க. அந்த கவலையை தூக்கி ஓரமா தூக்கி வீசிடுங்க. ஸோ உடனடியாக வந்து இந்த இடத்துக்கு வாங்க, நம்ம லேண்டை வந்து விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இவங்க கொடுக்க, அதாவது நம்மளுடைய சக்தி ப்ரொமோட்டர்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக நம்மளுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா கைராசியான நிறுவனம்ங்க. நம்பிக்கை கைராசி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிறுவனத்தோட ஒரு லோகோன்னு கூட சொல்லலாம். ஸோ ஓவரால் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம், எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இது வந்து நம்மளுடைய நியூ ப்ராஜெக்ட். ரொம்ப அழகா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓப்பனிங்கே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாக்கிங்ல வந்தவங்களும் சரி, இல்லை நம்மளோட ஆல்ரெடி நம்மளோட ப்ராஜெக்ட் வாங்கின கஸ்டமர்ஸும் சரி, நிறைய பேர் வந்து புக்கிங் பண்ணியிருக்காங்க.
ஸோ நீங்களும் வந்து உடனடியாக புக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் டயல் பண்ணி உங்களுக்கான, அதாவது உங்களுடைய கனவை வந்து நினைவாக்கிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இனி ஒரு சூப்பரான ப்ரோக்ராம்ல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Saranya Vijay. Tata. மக்களின் நம்பிக்கையும் நன்மதிப்பையும் பெற்ற நமது ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸின் புதிய உதயம் வசந்தம் நகர். chennimalai முருகன் கோயிலிலிருந்து வெறும் 10 நிமிட பயண தூரத்தில், chennimalai to ஊத்துக்குளி மெயின் ரோடு, புதுப்பாளையம். மனையின் சிறப்பம்சங்கள்: அடிப்படை தேவைகளான மின்சார வசதி, குடிநீர் வசதி, அகலமான தார்ச்சாலை வசதி. மனைக்கு மிக அருகாமையிலேயே பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் குடியிருப்புகள் அமைந்துள்ளன. DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள். வெறும் 2 லட்சம் இருந்தால் போதும், வீட்டு மனை உங்களுக்கு சொந்தம். உங்களுக்கு பிடித்த வீட்டு மனையை கிரையம் செய்து கொண்டு மாத தவணை செலுத்தும் வசதி. மனையை பார்வையிட இலவச வாகன வசதி உள்ளது. முன்பதிவு நடைபெறுகிறது. இன்றே முந்துங்கள்.